என்ன சுட்டி வாங்கினாங்க?
ஆ, சொல்லுக்கா. ம், நீங்கள் பாருங்க, பிள்ளைங்களுக்கு போடு ஃபஸ்ட்டு. ம் ம் ம். வீடியோ எடுத்த உடனே இங்கே ஒரு கூட்டமே இருந்தது. வீடியோ எடுத்த உடனே எல்லாம் பின்னாடி வந்துட்டாங்க எல்லாரும். அது நல்லதுதான். இல்லை, நைட்டியோட இருக்கீங்க, அதனால தான். ஆ, நீ ஃபஸ்ட்டு பசங்களுக்கு போடு. ம், இந்தா இருடா.
இப்போதான் நாங்கெல்லாம் அவுத்து போட்டோம்.
நிலாவுக்கும் அப்படியே வாங்கிடுங்க.
வீடியோ எடுத்துக்கிட்டு
இது வேண்டாம், இது வேண்டாம்.
நீல கலர்ல போட்டுங்கச்சி. நீலம் இருக்கு பாரு, அதுக்கு பாப்பா போட்டுக்கு சின்னதுக்கு நீலம். அது நல்லா இருக்கும்.
இந்த கலர்ல கொடுங்க. சின்னவளுக்கா?
அதுக்கு நல்லா இருக்கும்.
அது வர காது குத்திட்டு வந்தது நிறையா இருக்கு. எந்த கலர் வேணும் உனக்கு சொல்லு.
அதான் நான் வைக்க, அதான் நான் பார்த்தேன்.
போங்க. இப்படியே வா. இவங்க எப்பொழுதுமே வருவாங்களா அந்த அக்கா? இந்த வளையல் அமலா இப்போ கவினா ஒரு வளையல் எடுத்துக்கலாம். கவினா வாங்கிட்டியாது?
ஆ.
இல்ல, ஒரு நைஸா ஒரு வளையல் காட்டினா.
அத்தை வாங்கிட்டாங்க.
சரியா இருக்கும், போடுங்க. வளையல் இருக்காக்கா?
அதான் போடுங்க பாப்பா.
பிள்ளைங்களுக்கு ரெண்டு பேருக்கும் இல்லையா?
பத்தாதா?
இப்ப அது ரொம்ப பெருசா இருக்கு. அப்புறம் எடுத்துக்கலாம்ல. போதும், கட் பண்ணி கொஞ்ச நேரம் வச்சு எடுத்து.
இருக்கோம்னு.
டைட்டாக போட்டு விட்டாதான் உடையாம இருக்கும் மகி. அதுக்கு தான் மகி.
ஏன், என்ன?
வலிக்குதாம்மா அதுக்கு.
நீங்க சாப்பிட்டீங்களா அதிதன்?
இவர் அத்தை கூப்பிடுறது.
சாப்பிட்டாச்சா? வளவி கூட எடுத்து போட்டுக்கோ.
நீ போட்டுக்கலாம்.
நான் அள்ளி அந்த விட்டு வச்சுட்டேன். நிலாவுக்கு மாதிரி கிளாஸ் சொல்லுறாங்க.
ஆ. இதுலேயும் நமக்கு
ஒன்று ஒன்று கூட போட்டு.
அக்கா, நீங்கள் வைரலு. வைரலு. பிள்ளைகளுக்கு வளையல கூட போட்டு விடுங்க. பழவிக்கார அக்கா ஃபேமஸ் ஆகுறாங்க வீடியோவில்.
எந்த ஊருக்கா உங்களுக்கு? திருத்துறைப்பூண்டியா?
என்னைக்கு பாப்பா அவங்க ஒண்ணு கூட போடுதா என்னன்னு?
அக்கா ஒருத்தருக்கவா?
ரெண்டு பிள்ளைக்கே பாட்டு விடுங்க.
50 ரூபாய்க்கு போதும்.
இதே 100 ரூபா ஒரு டஜன்.
சரி போட்டு விடுங்க.
100 ரூபாய்க்கு போட்டு விட்டு
சரி போட்டு விடுங்க, போட்டு விடுங்க, போட்டு விடுங்க.
ஆ போடுங்க சரியா?
ஆ போட்டு விடுங்க.
100 ரூபாய்க்கு போட்டு அரை டஜன் இருக்கு, நான் வச்சு விற்க
உடச்சு விடாத இந்த அளவே வந்து.
சரி போட்டுக்கட்டும்.
முடியாது.
ஏன் கழட்டுற?
இது உடைக்காது,
அப்படியே போட்டுக்கட்டும் விடு.
இவ்வளோ
உடைக்காது.
இது கழட்ட முடியாது, நல்லா டைட்டாக தான்
ஆ
நீங்க கலட்ட முடியாது.
ம் அது உடையிற வரைக்கும் கையில் போட்டுக்கட்டு.
நீ போட்டுக்கிறியா?
மாமியார்
வளைவு கட்டு போட்டுக்கிறதுக்கு என்ன சொன்னாங்க?
ஆ
இடுப்ப முடி வைக்கிறத பாரு, வீடியோல தெரிஞ்சிடும். இடுப்ப பாரு, இடுப்ப பாரு, டக்குன்னு.
எங்கள் பக்கத்து வீட்டில் அமுதன்னு இருக்கான். அவனை தூக்கி வச்சதுன்னு வச்சுக்கேன், நம்ம இடுப்பில் அவன் வரல் பட்டுட்டான் அப்படின்னு சிரிக்குவான் அவன்.
சரி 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 சரி.
இந்த மாதிரி குட்டி புள்ள நான் பார்த்துருக்கேன்.
அவன் தான்
போடுறதுக்கே இப்படி வேர்க்குது.
பட்டுட்டான். அது மாதிரி இந்த இடத்துலயும் அவன் கைப்பட்டுட்டான் உடனே சிரிக்குவான் அவனுக்கு.
ரேகா உள்ளலையே.
ரேகோல லாஸ்ட் வரை ரேகோல கல்கட்டா.
இல்ல அப்ப கறி
ட்ரெஸ் கலர்லேயும் இதுக்கப்பட்டாச்சா?
அது கொஞ்சம் லூஸா இருக்கேக்கா.
இதுக்கா கரெக்ட் அளவு.
முன்னாடி ஒரு லப்பர் வளையல் கொடுத்தீங்க பாருங்கக்கா, ரொம்ப நாள் போட்டிருந்தாக்கா அந்த வளையலவ.
அது என்னன்னா ஒண்ணு ஒண்ணு கூட போட்டு விட்டுட்டு நீங்க கம்மனே இருக்கணும்.
என்ன கிளிப்புல
எங்களுக்கு தெரியும் போட்டு விடுறவங்களுக்கு. கூட போட்டு விடுறது எண்ணி பார்த்துட்டு வந்து கூட போட்டு கூட போடலன்னா காசு
வாங்கிக்குவோம் சாப்பிட்டு வா.
புடவையே இறங்கி விட்டு.
வெள்ளி வளையல் போட்டுக்கிட்டா வளைவு கேட்குறேன்.
ரெண்டு வளைவு கூட இருக்கும், அதுல ஒரு வளைவு கூட இருக்கும்.
நான் அதான் சொன்னேன் வாங்குறேன்னு.
கன்னி பொங்கலுக்கு, கன்னி
போட்டுக்க.
வாங்காத வாங்காத நாங்களே உங்க ஆத்தா வளைவு கேட்டு நிற்கிது பாரு.
பொங்கலுக்கு.
எல்லாம் போடவும் அதுக்கு என்னமா இருக்குது.
ம் சூப்பர். ஆ நீ போக்கா அடுத்து.
ஐயோ மண்ணள்ளி கொட்டுறான்.
ஏதாவது கட் பண்ணிட்டு வாங்க.
ஆ
நீ ஓடின ஓட்டம் வண்டியை, அதான் வண்டியை எடுத்துக்கிட்டு உட்கார உட்கார அது மட்டும் நின்னுச்சு.
கொஞ்சம் லூஸாக தான் இருக்கும் போலமாண்ணா. ஆ
கழட்டி கழட்டி வைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா
ம்
வண்டியும் வந்துட்டு போனப்போ உட்காந்து நாங்க
அதனால என்ன திட்டுவாங்களா?
இல்ல இல்ல சொல்றேன், வண்டியும் வந்துட்டேங்கிறேன்.
இப்போ என்ன இப்போ வேண்டாமா விடுங்க, அப்புறம் வாங்கி.
அவ சோறு வறுக்கிறாங்க. ஏன் அப்படி இருக்கிற? அது அங்க போய் நிக்கணும்னு போற.
ஏன் பூவை பத்தியா?
அம்மனாக்கா ரெடியாகி வந்துட்டாங்க பாருங்க.
ஏ ரெடியாக இருந்தா இருடா, அந்த மாமாவை அழகா எடுக்க சொல்கிறேன் இருடா.
அதான்
இல்ல அது நச்சுன்னு ஒண்ணு வச்சு விட்டுருக்கு.
எந்த எடுத்துட்டு நான்
ஒன்று கூட வச்சிருக்கிறேன்.
ஆ சரிங்கம்மா.
போறேன்.
ஆ அந்த கிளிப்பில் 6 கிளிப்பு கொடுத்துருங்க.
சூப்பரா வச்சிருக்காங்க இப்ப வளையல்.
இல்லையா?
ஆ இந்த கிளிப்பில் பிள்ளைங்களுக்கு 2.
கரண்ட் போனது மண்ணள்ளி போறான்.
இது நல்லா தானே இருக்கும், குத்தி விட்டுக்க நல்லா இருக்கும்.
6 ஜோடி இருக்கு, ஒரு ஜோடி 40 ரூபா.
பார்ப்போம். ஒரு ஜோடி 40 ரூபா.
போன போக்கத்தை நீங்க பாத்துருக்கணும்.
சரி மகி, எல்லாரும் வளையல் போட்டாச்சுல. ம். சரி வாங்க. மாமா.
ம்
மாமா, பாப்பா வந்து பக்கத்து வீட்டு பாப்பா தாவணி வேடை போட்டிருக்கா.
ம்.
அழகா ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு வந்து போட்டோ எடுக்கணுமா மாமா.
ஏ அப்பா சூப்பராக இருக்குடா. பேர் என்னடா?
உன் பேரை சொல்லுங்க.
நிவிக்ஸா.
நிவிக்ஸா.
நிவிச்சா. ம்
அழகா இருக்கு. தாவணி வேடை பார்த்தீங்களா?
நிமிஷம் அழகா இருக்குடா
அவன்
ம்
நிமிஷம்.
வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன், வந்து நிக்குது.
ம்
ஐயோ தொப்புள் தெரியுது, இந்த ஒடியாது ஓடியாந்துச்சு உடனே இங்கிட்டு
வா, இடுப்பு மறைச்சுக்குது, இப்படி இப்படி
ம்.
மறைச்சிக்கிட்டு மறைச்சிக்கிட்டு நிக்குது.
இழுத்துக்குது.
இங்கே வளையல் போட்டாச்சா இல்லை? எங்கே காட்டுங்க.
காட்டுங்க எல்லாரும்.
ஏன் ஒரே கலர் எடுக்க வேண்டியதுதானே இல்லை?
ஒரே கலராவா?
ம்
நிலாவுக்கும் மகிக்கும் ஒரு கலரு.
ம் ம்
நிலாவுக்கு வாங்கியாச்சு வளையல் இங்கே. இது வந்து ஊரில் வந்து போட்டு விட்றாங்களா, இது மாதிரி ஃபங்க்ஷன் இவங்க ரெகுலராக வருவாங்களாமா.
ம் ம்.
இங்கே வந்து போடுறதுனால ஒரு டஜன் 100 ரூபா. எல்லாமே இந்த எல்லா வளையலுமே 100 100 ரூபா. இந்த கிளிப்பு வந்து பிள்ளைகளுக்கு 3 பேருக்கும் வாங்கினேன். இது வந்து ஒரு ஜோடி 40 ரூபாயாம். மகிக்கு, மிதுக்கு, நிலாவுக்கு 3 பேருக்கும் வாங்கணும்.
இதெல்லாம் வந்து இது கூட ஓகே.
இது ஓகே, ஆனால் இது கம்மி தான்.
இதெல்லாம் கொஞ்சம் கம்மி லோக்கல். என்ன
எவ்வளோது இதெல்லாம் சேர்த்து?
100 ரூபா டஜன்.
100 ரூபாங்கிறாங்க தம்பி இது.
ஒரு டஜனா? ஜாஸ்தி தான் விலை.
ஜாஸ்தி தான்.
ஆமாம்.
அப்போ தெரியா ஊரில் இங்கே வாங்கினதுனால 100 ரூபாய். இது வந்துட்டு கம்மி தான். இந்த வளையல் வந்து கடையில் வாங்குறப்ப ஊரில் வந்து அவங்க பொங்கல் அதுவுமா கொண்டு வந்து இங்கே பக்கம் நம்ம கையில் போட்டு விட்றாங்கல்ல, அது ஒரு சந்தோஷம், அவ்வளோதான். நல்லா இருக்குது.
ரொம்ப குட்டியா கொடுத்துட்டா.
சரி பரவாயில்ல பரவாயில்ல போட்டு.
நல்லா இருக்கு. ஏ காட்டுங்க காட்டு காட்டுங்க வாங்க. இது கொடு, இங்கே கொடு.
அதனால எனக்கு குளிக்கவே முடியல.
ஏ காட்டுறா காட்டுறா காட்டுறா, கையெடுங்க.
குளுக்கே நீ காட்டு.
ம்
போட்டாச்சு. அவ்வளோதான். நாங்களும் அப்படியே கிளம்ப வேண்டியதான்.
யார் இந்த செஞ்சா? அம்மா, இது நான் செஞ்சேனுமா?
நான் செஞ்சேனம்மா, நல்லா இருக்காம்மா. எனக்கு நான் வளையல் 2 வளையல் கலந்து வாங்கியிருக்கேன் பாருங்க. என் வளையல் நல்லா இருக்கான்னு சொல்லுங்க.
ம்.
எங்கள் அக்கா வளையல் இப்போ தான் கோயிலில் வாங்கினுச்சு, அதனால வேணான்னுடுச்சு. நாங்கள் மட்டும் வாங்கிட்டோம். வரோம்.
போலாமா?
சூப்பராக வளையல் போட்டாச்சு இன்னைக்கு.
அக்கா சரி வாங்க.
நம்ம வந்து கடையிலலாம் நிறைய வளையல் விற்று நம்ம போய் வாங்குவோம் தான். ஆனால் இந்த மாதிரி ஊரில் வந்து அந்த வளைவுக்காரவங்களே போட்டு விடுறது அது ஆசையாக இருக்கும். அந்த இடத்துல ஒரு ரவுண்டே இருக்கு பாருங்க. இது வாங்குறோம் வாங்கலை, அந்த இடத்துல பேசிக்கிட்டு பார்த்துக்கிட்டு எல்லாரும் வாங்க வேணான்னு நினச்சா கூட வாங்கிடுவாங்க. பேசிக்கிட்டு வந்துட்டு அப்படியே வாங்கிடுறாங்க.
இப்போ எல்லாரும் தெருவில் எல்லாரும் போட்டுருவாங்க.
அங்கே தானே வர்றோம்.
எல்லாரும் போடுறாங்க.
ம்
கிளிப்பு எல்லாமே வாங்கி எல்லாருமே போடுறாங்க.
ஐயோ என்னடியோ பிரியா, சின்ன பிள்ளை மகி மாதிரி ஆயிட்டா.
ஆ
இதுல
என்ன
ம்.
கார்ல வராதீங்க.
ஹலோ பிரியா, ஹலோ. ஆமாம் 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 ஆமாம்.
சித்தப்பா காலை திறந்துருங்க.
ஏன் உட்காரு,
சரி
சரி நான் வர்றேன் வர்றேன்.
திறந்து தான் இருக்கு.
என்ன இவ்வளவு மோசம் ஆயிட்டானே.
என்னடா விட்றணும்.
அது போனால் விட்டா. சரி போகலாம்ல.
வேறு எங்கள் அக்கா வீட்டுக்கு வந்து சிறப்பாக பொங்கல் சூப்பராக முடிஞ்சது. அப்படியே நாங்கள் இங்கே எல்லாரும் அடுத்த கெஸ்ட்டு ஆரிச்சு போகிறோம். அங்கே போயிட்டு பார்த்துட்டு அப்படியே வீட்டுக்கு போக வேண்டியதான். எங்கள் அக்கா பின்னாடி ஸ்கூட்டியில் வந்துடும், நாங்கள்லாம் வண்டியில் போகிறோம். ரிட்டர்ன் வர்றப்ப எங்கள் அக்கா பிள்ளைங்களை அழைச்சிட்டு வந்துடும். போகலாமா? சரி வா, வளையல்லாம்.
ஏன்?
இந்த.